உங்கள் புழ கடை தோட்டத்துவியுள் செங்கழு நீர்வாய் நகழ்ந்து ஆம்பல் வாய்க்கோம்பினகான் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நகழ்ந்து ஆம்பல் வாய் கோம்பின கான் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நகழ் ஆல் வாய்கோம்பினான் உங்கள் புழ கடை தோட்டத்து வாள் செங்கல் நீர்வாய் நகிழ்ந்து ஆம்பல் வாய்க்கோம்பின செங்கல் பொடி கூரை வெண்பல்தவத்தவர் செங்கல் பொடி கூரை வெண்பல்தவர் தங்கள் திருக்கோ Oh, yeah. சங்கிடுவான் போதந்த தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்த எங்களை முன்னம் எழுப்புவான்வாய் பேசும் நங்க எழுந்தீராய் நாணதாய் நாடையாய் எங்களை முன்னம் எழுப்புவான்வாய் பேசும் நங்க எழுந்தீராய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தட கையன் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தட கையன் பங்கையக் கண்ணானை பாடலோரம்பவ பங்கையக் கண்ணானை பாடலோரம்பவ